அதிகாலையில் எழுந்துட்டிங்கன்னா அது வந்து அதுக்கு அதோட அதோட அர்த்தமே வருமுன் காப்போம் தான். வரும் முன்னாடியே எழுந்திருக்கிறீங்க, அப்போ நீங்கள் எந்த வேலையும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவீங்க. நீங்கள் ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கீங்கன்னா வந்தவரை பார்த்துக்கலாம், எதையுமே தள்ளி போடுவீங்க. ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிறவங்க எதையுமே தள்ளி போ எந்த வேலையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே சும்மா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி அதே இது நீங்கள் காலையில் எழுந்துட்டீங்க, சீக்கிரமாக அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெலாம் எழுந்துட்டீங்க அப்படின்னா எந்த வேலையுமே முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுக்கு வேலைகள்லாம் ஈஸியாக நடந்துருக்க மாதிரி, எந்த த தடைகளும் இல்லாமல் எல்லா வேலையும் ஒழுங்காக நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதுவே நீங்கள் லேட்டாக எழுந்திருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், எந்த வேலையுமே நடக்காது. ஏ அப்புறமா செய்யலாம், அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டே இருப்பீங்க. எந்த வேலையுமே நட போராட்டமாக இருக்கும். வாழ்க்கையே பெரிய போராட்டமாக இருக்கும், வாழவே முடியாது. எப்போ தெரியுமா போராட்டமே வருது? வாழவே முடியாத போது தான் போராட்டமே பண்ணுவாங்க. வாழவே முடியல அப்படிங்கும்போது தான் போராட்டம். நம்ம வாழ்க்கையே ஒரு போராட்டமாக நம்ம உணர்றோம் அப்படின்னா என்னவா இருக்கு, நம்ம வாழ சரியாக வாழ முடியல, நம்மளால் வேலைகள் செய்ய முடியல, சோம்பேறித்தனமாக இருக்குது. அப்போ தான் வந்து நமது வாழ்க்கை நமக்கு போராட்டமாக போகும். நம்ம நினைக்கிற வேலைகளை நம்மளால் செய்ய முடியல, நினைக்கிறத செய்ய முடியல, அப்போ தான் நமது வாழ்க்கை நமக்கு போராட்டமாக போகும். தள்ளி தள்ளி போடுவோம். ஒரு வேலை செய்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த வேலையை செய்கிறது நமக்கு அவ்வளோ சிரமமாக இருக்கும். அப்போ எப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு போரா போராட்டமாக இருக்குது, வாழ்க்கையே பெரிய போராட்டமாக இருக்குது, எப்போ அதை மாற்றணும் அப்படின்னா சீக்கிரமாக எழுந்துருங்க. காலையில் எழுந்துட்டிங்கன்னா எல்லா விஷ வேலையும் நீங்கள் முன்கூட்டியே செஞ்சுருவீங்க. அது மாதிரி ரொம்ப அவசரப்படுவாங்க. ரொம்ப லேட்டாக எழுந்திருப்பாங்க பாருங்கள், அவங்க எதுலேயுமே அவசரப்படுவாங்க, பதட்டப்படுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறாங்களா, லேட்டாக தான் போவாங்க. அப்போ சீக்கிரமாக போகணுன்ட்டு ரொம்ப லேட்டாக புறப்படுவாங்க. லேட்டாகவே அப்போ சீக்கிரமாக போகணுன்னு அவசரப்படுவாங்க. கடைசியில் விபத்து தான் ஏற்படும். அதுவே முன்கூட்டியே ரொம்ப காலையிலே எழுந்திருக்காங்க பார்த்தீங்களா, அதிகாலையில் எழுந்திருக்காங்க, அவங்க வந்து சீக்கிரமாகவே கொஞ்சம் எதையுமே வருமுன்ன முன்கூட்டியே இதை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு ஆஃபீஸுக்கு போகணுமா முன்கூட்டியே போவாங்க, நிதானமாக போவாங்க, அவங்க விபத்து எதுவும் ஏற்படாது. அதுவே தாமதமாக எழுந்திருக்கிறவங்க அவசரப்பட்டு படம் வேக வேகமாக குளிப்பாங்க, வேக வேகமாக சாப்பிடுவாங்க, அப்புறம் ஆஃபீஸுக்கு லேட் ஆகிடும், வேக வேகமாக போவாங்க, விபத்தில் மாட்டிப்பாங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம நித அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தெரியும், என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி ஒரே போராட்டமாக இருக்கும். அதுவே முன்கூட்டியே எழுந்திருக்கிறவங்க எதையுமே முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவாங்க. செஞ்சு முடிச்சுட்டு நிதானமாக முன்கூட்டியே ஆஃபீஸ் போவாங்க, நிதானமாக போவாங்க. அவங்களுக்கு அந்த வாழ்க்கை போராட்டமாக தெரியாது. ஒரு போரா என்னடா வாழ்க்கை இது போராட்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியாது. அது நிதானமாக போயிட்டு வருவாங்க, நிதானமாக வேலைக்கு போயிட்டு நிதானமாக, ஏன்னா முன்கூட்டியே இவங்க எழுந்திருக்கிறாங்க. அப்போ நீ நீங்கள் வந்து காலையிலே எழுந்திருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமான ஒரு வழக்கம். வருமுன் காப்போம் என்கிற அந்த நடைமுறையை நீங்கள் நடைமுறைப்படுத்தணுன்னா அந்த மனப்பான்மை அந்த அதை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்க்கை அமையணும். உங்கள் வாழ்க்கையோட அஸ்திவாரம் எதை அடிப்படையாக கொண்டு இருக்கணும்னா வருமுன் காப்போம்.
அதனை அடிப்படையாக கொண்டு தான் உங்கள் வாழ்க்கை இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே நீங்கள் வந்து எல்லா வேலையும் முன்கூட்டியே செஞ்சு முடிப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க, பதட்டப்பட மாட்டீங்க, அவசரப்பட மாட்டீங்க, தப்ப தவறுகள் நடக்காது, விபத்துகள் நடக்காது, பாதுகாப்பாக இருப்பீங்க. ஒரு பாதுகாப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சு லேட்டாக ஆஃபீஸ் போனால் உங்களை குறை சொல்லுவாங்க. அதுவே நீங்கள் வந்து காலையிலே எழுந்திரிச்சிட்டு அப்படியே முன்கூட்டியே ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, கரெக்டான நேரத்துக்கு முன்கூட்டியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போகிறீங்கன்னா உங்களை வந்து எல்லோரும் யாருமே குறை சொல்ல மாட்டாங்க, பாராட்டுவாங்க. அந்த மாதிரி புகழ்ச்சி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் வருமுன் காலையிலே எழுந்துட்டிங்கன்னா எப்படி அது வந்து வாழ்க்கையோட வெற்றிக்கு காரணமாகுது அப்படின்னா முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவீங்க. நாலு மணிக்கு எழுந்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லா வேலையும் முன்கூட்டியே செஞ்சுருவீங்க. அதுவே நீங்கள் வந்து ஏழு மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா என்ன ஆகும்? ஒரு அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எல்லாமே தாமதமாகும். அஞ்சு மணிக்கு செய்ய வேண்டிய வேலையை ஏழு மணிக்கு அப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்பீங்க. நாலு மணிக்கு நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சு செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு செய்ய வேண்டிய வேலையை ஏழு மணிக்கு எந்திரிச்சு செ செஞ்சிட்ருப்பீங்க. ஏழு மணிக்கு செஞ்சிட்ருப்பீங்க. நிறைய விஷயத்த செய்யவே முடியாது. இப்போ முன்கூட்டியே எழுந்துட்டிங்கன்னா நிறைய வேலைகளை செய்யலாம். நீங்கள் காலையில் எழுந்துட்டிங்கன்னா நிறைய வேலைகள் செய்யலாம். உங்களுக்கு இப்போ ஏழு மணிக்கு தான் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துட்டா நாலுலேருந்து மூணு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடியே எழுந்துருக்கிறீங்க, நிறைய வேலைகளை செய்யலாம். அதுவே ஏழு மணிக்கு எழுந்திங்கன்னா எழுந்திரிச்சிங்கன்னா நிறைய வேலைகளை செய்யவே முடியாது, அரைகுறையாக தான் செய்வீங்க. உங்களுக்கு உங்கள் மேலேயே நம்பிக்கை வந்து வராது, தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும், ஒரு குற்ற உணர்ச்சி தான் ஏற்படும். அதனால் வந்து எப்போவுமே காலையிலே எழுந்திருக்கிறது இருக்குல்ல, எந்த வகையில் அது காலையிலே எழுந்திரிச்சா எல்லாருமே சொல்கிறாங்களே அது எந்த வகையில் சிறப்பு அப்படின்னா இப்படித்தான் முன்கூட்டியே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம். நிதானமாக இருக்கலாம், ஆனால் எல்லா நிதானமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். அதுவே ஏழு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னு வச்சுக்கிங்க, நாலு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா எல்லா வேலையும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடலாம். அதுவே ஏழு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா பதட்டப்பட்டு அவசரப்பட்டு சரியாக சாப்பிட முடியாது, சரியாக குளிக்க முடியாது, அப்படியே பதட்டப்பட்டு ஓடிட்டே இருப்பீங்க, பயந்துக்கிட்டே இருப்பீங்க, நம்மளை திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினை விட்டுருவோம், அப்படி பஸ்ஸை விட்டுருவோம். இதுவே என்னடா ஒரு நாள் கூட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிக்கும், ஒரு மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சா இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்படுவோம். அதனால் ஒரு வருமுன் காப்போம் தான், நம்ம அதை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். என்றைக்குமே வந்து காலையில் எழுந்திருக்கிறத ஒரு வழக்கத்தை நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ எழுந்துக்கிறத ஒரு வழக்கமாக வச்சு அதை மட்டும் சாதிச்சிட்டா போதும். வாழ்க்கையில் நிதானம், தினசரி வாழ்க்கை நிதானமாக மாறிடும். அவசரம் இருக்காது, பதட்டம் இருக்காது, விபத்துகள் நடக்காது, தப்பு நடக்காது, யாரும் நம்மளை குறை சொல்ல மாட்டாங்க, பாராட்டுவாங்க, நிறைய வேலைகளை செய்யலாம். சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டா, நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டான்னு வைங்க, நிறைய வேலைகளை நம்ம வாழ்நாள் முழுதும், அதாவது தினசரி வேலைகள் எல்லாத்தையும் நிறைய வேலைகள் செய்யலாம், முழுமையாக செஞ்சு முடிக்கலாம். அன்னன்னைக்கு வேலைகளை அன்னன்னைக்கு முழுமையாக செஞ்சு முடிக்கலாம். அதுவே லேட்டாக இருந்துச்சிங்கன்னு வைங்க, அரைகுறையாக தான் செய்வீங்க.
தினசரி வேலையை அரை எல்லாம் தள்ளி போடுவீங்க, உங்களால் முடியாது, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றீங்க. அதுவே சீக்கிரமாக இருந்துச்சிங்கன்னா இன்றைக்கி உள்ள வேலைகளை இன்றைக்கே செஞ்சுட்டு நிறைய நேரம் நீங்கள் சும்மா கூட இருக்கலாம். நிறைய அப்புறம் பொழுதுபோக்குறதுக்கெல்லாம் நல்ல நேரம் கிடைக்கும். டிவி பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நிறைய நேரம் சும்மா கிடைக்குமா, அது நல்லா டிவி பார்க்கலாம், பொழுதுபோக்கு எல்லாமே பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம். அதான் காலையிலே எழுந்திரிச்சிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், வாழ்க்கையே ஜாலியாக இருக்கலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கலாங்க. இப்படி தான் நம்ம நினைக்கணும். ஒரு காலையிலே எழுந்திருக்கணுங்கிறத கஷ்டமான வேலையாக பார்க்காம காலையிலே எழுந்தால் ஜாலியாக இருக்கலாங்க. வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கணுமா, காலையிலே எழுந்துரு, செம்ம சந்தோஷமாக இருக்கும். சே சூப்பராக இருக்குங்க. காலையில் எழுந்துட்டா சந்தோஷமாக இருக்கும். இப்போ டூர்லாம் போகிறோன்னா பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்திருப்போம். ஏன்னா நம்ம அன்றைக்கி சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து காலையில் எழுந்திருக்கிறோம். அப்போ நம்ம காலையிலே எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நாம் சொல்லிக்கிற காரணம் என்னவாக இருக்கணும்? காலையிலே எழுந்தால் அன்றைய வாழ்க்கை ஜாலியாக இருக்குங்க, சந்தோஷமாக இருக்கும், செம்ம ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ ஏதாவது டூர் போகிறோம், ஸ்கூல் டூர் போகிறோம், காலையில் அஞ்சு மணிக்கு பஸ்ஸுக்கு வந்துடணும்னு சொல்லிடுவாங்க. நாலு மணிக்கு மூணு மணிக்கு அந்த பசங்க தூங்க கூட மாட்டாங்க, அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா டூர் போக போகிறோம், அங்கே ஜாலியாக இருக்க போகிறோம், அதுதான் காரணம். அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன சொல்லிக்கணும், ஏன் காலையில் எந்திக்கணும்னா காலையில் எந்திரிச்சா ஒவ்வொரு நாளும் ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்பா, செம்மையாக இருக்கும். நம்ம டூர் போகிறோம்னு நினச்சிக்கணும், அப்போ ஜாலியாக இருக்கலாம் காலையில் எந்திரிச்சா அப்படின்னு நினைக்கணும். அது மாதிரி உடற்பயிற்சி பண்ணி ஏன் பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணால் அன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கணும், சந்தோஷமாக இருக்கலாம். உடற்பயிற்சி பண்ணாக்கா அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கலாம், செம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கணும். எப்படி டூர் போனால் ஜாலியாக இருக்கலாம், அதனால் காலையில் எந்திரிக்கிறாங்களா, அது மாதிரி உடற்பயிற்சி பண்ணால் ஜாலியாக இருக்கலாம். அது மாதிரி உணவு கட்டுப்பாடு, ஏன் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கணும்? உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கணும். அந்த மாதிரி ஏன் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம டிவிலாம் பார்க்கணும், மொபைல் ஃபோன்லாம் பார்க்கணுன்னா, அப்படி நம்ம ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டா அன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக இருக்கலாங்க அப்படின்னு நினைக்கணும். அது மாதிரி பகிர்ந்து உண்ணணும், பகிர்ந்து உண்பதில் ஒரு கவனம் இருக்கணும். அப்போ அப்போ அந்த மாதிரி ஏன் பகிர்ந்து உண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கிற உணவை நாலு பேர்கிட்ட கொடுத்து சாப்பிடணும் அப்படின்னா, அப்படி சாப்பிட்டா நம்ம ஜாலியாக இருக்கலாங்க வாழ்க்கையில். எந்த நல்ல பண்பையும் நமக்கு இப்போ அது மாதிரி பெரியவங்ககிட்ட போய் பணிவாக நடந்துக்கணும், பெரியவங்களை மதிக்கணும். ஏன் மதிக்கணும்? ஜாலியாக இருக்கலாம் வாழ்க்கையில், ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவியாக இருக்கணும். அப்போ இருந்தால் நம்ம வீட்டில் ஜாலியாக இருக்கலாம் அப்படி சொல்லிக்கணும். இந்த மாதிரி இது ரொம்ப அற்புதமான ஒரு விதிமுறை. இப்படி பண்ணிட்டாலே நம்ம வாழ்க்கை ஜாலி தாங்க, சூப்பராக இருக்கும் வாழ்க்கை.
அது மாதிரி நாம் ஏன் நேர்மையாக இருக்கணும்? பண விஷயத்தில் நாம் ஏன் நன் லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னா, லஞ்சம் வாங்காமல் இருந்தால் ஜாலியாக இருக்கலாம். நம்ம நேர்மையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியாக இருக்கலாம். நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சா ஜாலியாக இருக்கலாம், வாழ்க்கை முழுதும் நோயே வராது, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் சொல்ல பழகணும். நல்ல பழக்கங்கள் ஏன் இதெல்லாம் கடைப்பிடிக்கணும்னா ஜாலியாக இருக்கலாம். கடமைகளை ஒரு லட்சியம்னு வச்சுக்கணும். லட்சியத்துக்கு ஏன் கடினமாக உழைக்கணும், போராடணும், சாதிக்கணும் அப்படின்னா ஜாலியாக இருக்கலாம். வாழ்க்கையில் ஒரு அவமானமே இருக்காது, நம்மளை எல்லோரும் புகழ்வாங்க, ஜாலியாக இருக்கலாம், அந்த மாதிரி சொல்லணும். நல்லா இருக்குல்ல இந்த ஃபார்முலா?